ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். பிரிஞ்சு போன ராகவும் அபியும் அப்படியே பிரிஞ்சு போகணும் அப்படின்னு முரளி திட்டம் போட்டுறான். அடியாட்களை வச்சு அங்கே அப்படியே ராகவ் கடத்திடுறான். கடத்திட்டு போய் சும்மா விடாமல் அட்டி நச்சு எடுக்கிறாங்க. அதுவும் வேற ஆள் மாதிரி கண்ணை கட்டி விட்டுறானா. ஏட்டா எங்கள் தலைவர் விவேக்கை வந்து நீ அடைச்சிட்டு நீ நிம்மதியாக இருந்துருவியா, உன்னை நான் சும்மா விட்டுருவேனா அப்படின்னு பல குரலில் பேசுகிறாங்க. பயங்கரமான வித்தை கற்று வச்சிருக்கிறான் நம்ம முரளின்னு சொல்லலாம். பயங்கரமாக பேச பேச அப்படியே ராகவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. ஏண்டா நீ நிம்மதியாக வாழ்ந்துருவியா, உன்னை இந்த உலகத்தில் உயிரோட விட்டு வைக்க மாட்டேன்டா அப்படின்னு அடிச்சு இழுத்துட்டு கொண்டு போய் ஒரு இடத்துல போய் உயிரோட சீவசமாதி பண்ணிடுறாங்க, புதைச்சி வச்சிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அபினால இருக்கவே முடியலை. அந்த கடவுள்கிட்ட வேண்டுறாங்க, முருகா முருகா என்னால் ராகவ விட்டுட்டு இருக்க முடியல முருகா, ராகவ் என் கூட சேர்த்து வை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி எப்படி முருகா நீ சேர்த்து வைக்க போகிற, நான் தானே கால் பண்ணணும் அப்படின்ட்டு கால் பண்ணுறாங்க ராகவுக்கு. அங்கே பார்த்தா not reachable not ரீச்சபிள்னு வருது. என்ன இது ஃபோன் போக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆகாஷ் குட்டி பாஸ் குட்டி பாஸ் இங்கே பாருங்கள் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிற அபி அப்படின்ட்டு ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. ஆள் ஆளுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, எடுக்க மாட்டேங்குது. சுந்தரி என்ன பண்ணுறாங்க, ம் ம் பண்ணுங்கடி பண்ணுங்க, அவன் எப்படி பண்ண முடியும் எடுக்க முடியும், அவன் உயிரோடு இருந்தால் தானே அப்படிங்கிற மாதிரி கேஷுவலாக இருந்துட்டுருக்காங்க. என்ன சித்தி பேசாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்க அப்படியே அஞ்சலி கேட்குறாங்க. உடனே ஒன்றும் இல்லைம்மா, என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியலை, தவிச்சிட்டு இருக்கேன், உனக்கு தெரியாதா ராகவ்னா எனக்கு உயிருன்னு அப்படின்னு அப்படியே பேச மாட்டுது. அப்படியே தவிக்கிறாங்க. சரி நம்ம இதை சும்மா விடக்கூடாது, கண்டிப்பாக போலீஸுக்கு சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி போலீஸுக்கும் கால் பண்ணுறாங்க. ராகவோட ஃபோன் செல்ஃபோன் வந்து எங்கே சுவிட்ச் ஆஃப் ஆனிச்சு, டவர் எது வரைக்கும் ஆணுச்சு அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க. இந்த இடத்துக்கு மேலே போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்தோட கட்டாயிருது, ஃபோனை பிடுங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் தாங்க தள்ளி போய் புதைக்கிறாங்களா. அதனால அபியை தேடி போயிடுறாங்க. போலீஸ் படையோடு போயிட்டு ஒவ்வொரு இடமா அலையிறாங்க. ராகவ் ராகவ்னு அழுகுறாங்க. இங்கே பார்த்தா முரளியும் அவங்க மாமியாரும் மருமையனும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. அப்படியே ஐஸ்கிரீம் திங்கிறது என்ன, பாயாசத்தை திங்கிறது என்ன, அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற வேலை பார்க்குறவர் என்ன பண்ணுறாரு, தம்பாவா அவர் பேர், அவர் வந்து என்னம்மா வீட்டு பையன் உங்கள் மேலே உயிராக இருப்பார், நீங்களும் ராகவ் ராகவ்னு பெத்த பிள்ளை மாதிரி பார்த்துட்டீங்க, இவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அங்கே காணோம்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா நான் வந்து அதை துக்கத்தில் தான் இருக்கேன், தெம்பு வேணும் இல்லையா, அழுகணும் இல்லையா, அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தியா எப்படி பாரு எல்லாரும் தொலைஞ்சிட்டாளுகன்னு குடிச்சா இவன் மாதிரி மறுபடியும் வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்போ என்ன பண்ணுறது, நம்மளும் தேடி போவோம் அத்தை, அப்போ தானே நம்ம பேர் கெட்ட பேர் ஆகாது அப்படிங்கிறாங்க. எங்கேன்னு போகிறது, அவன் எங்கே தேடி போனாலோ அப்படிங்கிறாங்க. நம்ம அபி இருக்கிற இடத்த கேட்டால் தானே அஞ்சலிகிட்ட கேட்போம் அப்படின்னு அஞ்சலிக்கு கால் பண்ணுறாங்க. அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, முரளி ஃபோன் பண்ணோன்னே மாமா தாண்டா அப்படின்னு குட்டி பாஸ்கிட்ட சொல்ல உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்த சொல்லிடுறாங்க. அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க, இங்கே தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அபி என்ன பண்ணுறாங்க, வேறு இடத்துக்கு தள்ளி போயிடுறாங்க. அந்த இடம் இவங்களுக்கு தெரியல. முரளி பார்க்குறான், எங்கே அபியை காணோம் அப்படின்ட்டு அபி வந்து வேறு பக்கம் தேடி போயிட்டா. எந்த பக்கம் போனா இவனுக்கு முரளிக்கு பக்கு பக்குங்குது. ஐயையோ கண்டுபிடிச்சிருவாளோ அப்படின்னுட்டு கரெக்டாக இங்கே இடத்துக்கு வந்துட்டாங்களே, ஐயையோ என்ன பண்ணுறது, புதைச்சதை பார்த்துருப்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அபி வேக வேகமாக தேடி போகிறாங்க. கரெக்டாக அவர் கையில் கட்டி விட்டாங்க இல்லையா, அது இங்கே ஒரு இடத்துல கிடக்கு. கண்டிப்பாக அது இங்கே தான் இருக்கணும். முருகன் காமிச்சு கொடுக்குறாங்க. அதான் சொல்லுவாங்க நல்லவங்களுக்கு வந்து தெய்வம் கைவிடாதுன்னு. அதே மாதிரி பார்த்துடுறாங்க. இங்கே தான் இருக்கணும், இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சிங்கப்பண்ணையில் புதைச்சி வச்சாங்க பார்த்தீங்களா ஆனந்தியை, அதே மாதிரி புதைச்சி வச்சதை நம்ம அபி கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்களுக்கு வந்து இதயம் துடிச்சு காமிக்குதுங்க அவங்க எங்கே இருக்காங்கிறத. இங்கே தான் இருக்காங்க, தோண்டுங்க தோண்டுங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. கரெக்டாக தோண்டி எடுத்துடுறாங்க. தோண்டுனா அங்கே உள்ளுக்குள்ள ராகவ் அட பாவிகளை கொஞ்சம் மூச்சு முட்டிருதுங்க. அதுக்கப்புறம் காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றினக்கப்புறம் தூக்கி கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அழுகுறாங்க, அப்படியே ஓன்னு அழுகுறாங்க. ஏம்மா அழுகுற, ஏன் அழுகுற, அதான் நான் வந்துட்டேன்ல, நீ கண்டிப்பாக என்னை காப்பாற்றுவேன்னு எனக்கு தெரியும் அபி, நீ வருவேன்னு எனக்கு தெரியும் அபி அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு அப்படியே அபிக்கு ஆனந்தம் தாங்கலை. நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ராகவ் ராகவ் அப்படின்ட்டு, நீங்கள் போனதே எனக்கு மனசே கேட்கல தெரியுமா, ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு, நீங்கள் போனதே எனக்கு பிடிக்கல அப்படின்னு அழுகுறாங்க. அது சரி, யார் இப்போ உங்களை இப்படி பண்ணது அப்படிங்கிறாங்க. உடனே அந்த விவேக் ஆளுங்க தான், அவன் தான் என்னை ஜெயிலில் போட்டுட்டு நீ நிம்மதியாக இருக்க முடியுமான்னு சொல்லி சொல்லி அடித்தான் அப்படிங்கிறாங்களா. ஏங்க என்ன ராகவ் சொல்கிறீங்க, ஒருத்தன் தப்பு பண்ணுறவன் பேரை சொல்லிக்கிட்டு பண்ணுவானா, என்ன அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க ராகவ். ஆமாங்க, அவன் ஜெயிலுக்கு போயிட்டான், அவனுக்கு இருக்கிற வேகம் அடியாளுக்குமா இருக்க போகுது, ஏன்னா தப்பு பண்ணால் நம்ம தான் பண்ணிட்டோம்னு தெரியாதா, அவங்க எதுவுமே பண்ணியிருக்க முடியாது, எனக்கு இந்த தப்பை பண்ணது அவனா இருக்காதோன்னு தோணுது அப்படிங்கிறாங்க அபி. உடனே ராகவ், வேற யார் பண்ணியிருப்பான்னு நீ நினைக்கிற, வேற யாருங்க, கட்டுச்சோத்துக்குள்ள விறகு வச்ச மாதிரி உங்கள் மாப்பிள்ளை, உன் மாமனே அவனை சொல்லக்கூடாது, அந்த முரளி தான் அதை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொன்ன கையோட அப்போ தான் உரைக்குது. ஆமாம் இல்லை, அவன் தான் பண்ணியிருக்கணும், அவன் ஒரு மாதிரியா இருந்தான் அபி, எனக்கு அப்போவே தோணுச்சு, இப்போ நான் அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அபி எந்திரிக்கிறாங்க. அவனை போய் நான் ஒன்றும் இல்லைன்னு பண்ணா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அட பாவி அட பாவி, என் வாழ்க்கையை பறிக்க தெரிஞ்சடா, உயிரோடு என் புருஷனை புதைக்க பார்த்தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கே போலீஸ் எல்லாம் இருக்காங்களா, இவர் ஆஸ்பத்திரி கூட்டி போவோம் அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்க வேகமாக அபி எந்திரிக்கிறாங்க. அபி அபி இரு, பொறுமையாக இரு, முதல்ல ஆஸ்பத்திரி கூட்டி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி கூட்டி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷுக்கு சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க ராகவ். வேணாம் வேணாம், இப்போ அவன் கண்டிப்பாக அங்கே வந்திருப்பான், அந்த இடத்துக்கு தெரிஞ்சால் வருவான், சொல்லவே வேணாம் விடுங்க அப்படிங்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. மூச்சு முட்டி போயிருக்கு இல்லையா, அதனால ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில் நின்று அழுதுட்டு இருக்காங்க. ராகவ் ராகவ் முருகா முருகா, என் புருஷனுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, காவடி எடுக்கிறேன், விரதம் இருக்கிறேன், விளக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருக்காங்க. மூச்சு முட்டிடுது அவருக்கு ரெண்டு வார்த்தை பேசின கையோட. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிடுறாங்க. டாக்டர் வந்து சொல்கிறாங்க, கண்ணு முழிச்சிட்டாரு வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. அபி உள்ளார போயிட்டு அப்படியே கட்டி பிடிச்சி முத்த மழை பொழியிறாங்க. Raghav I love you Raghav, I love you Raghav அப்படிங்கிறாங்க. சிரிக்கிறாரு அப்படி புன் சிரிப்பா. ஏன் ராகவ் சிரிக்கிறீங்க? இல்லை எந்தெந்த இடத்துலையும் வச்சு கேட்டேன், கடவுள் விதியை பற்றியா ஹாஸ்பிட்டலை வச்சு நீ I love சொல்லணும்னு இருக்குது, உன் காதலை இங்கே வச்சு நான் ஏற்றுக்கணும்னு இருக்குது அப்படிங்கிறாங்க.
ராகவ் நான் சொல்கிறது வேணால் இங்கேயே இருக்கலாம், ஆனால் என் மனசுக்குள்ளே காதல் வந்தது எப்போவோ வந்துருச்சு தெரியுமா, அது எனக்கு தெரியும்டி அப்படிங்கிறாங்க. தெரியுமா, நான் தான் எத்தனை வாட்டி சொன்னேன் உன் மனசில் நான் இருக்கேன், ஒரு நாள் நீ ஒத்துக்குவேன்னு. ஆமாம் அதுதான் சொல்கிறேன், நீ எப்போவோ என்னை நீ ஏற்றுக்கிட்ட, ஆனால் உனக்கு ஈகோ அப்படிங்கிறாங்க. சாரி ராகவ் சாரி ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி I love you I லவ்னு சொல்லி அழுகுறாங்க. இப்போ நான் சும்மா விட மாட்டேன்னு வேகமாக எந்திரிக்கிறாங்க. ஏன் ஏன் இரு இரு அப்படிங்கிறாரு. ஏன் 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 குட்டி பாஸ் அப்படிங்கிறாங்க. ஏன் ராகவ் அப்படிங்கிறாங்க. நீ குட்டி பாஸ்ட்ட சொல்லு, உன் குட்டி பாஸ்ட்ட சொல்லி எல்லாரையும் வர சொல்லு அப்படிங்கிறாங்க. ஐயோ வேணாம், நான் அவனை பார்த்தேன்னா பாஞ்சிருவேன், அதெல்லாம் வேணாம் விடு, நம்ம அக்காவை நினச்சிப்பாரு, அக்காவுக்கு குழந்தை பிறக்கணும், அவங்க நல்லபடியாக குழந்தை பிறக்கிற வரைக்கும் அவனை வச்சு பார்த்துக்கலாம் விடு அப்படிங்கிறாங்க. எப்படிங்க நான் உங்களை சொல்லலாம் நீங்கள் அப்படி சொல்லுவீங்க, இன்றைக்கி என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. விடு விடு, அவன் முதல்ல என் தம்பிக்கு சொல்லு அப்படிங்கிறாங்க. தம்பிக்கு சொல்லிடுறாங்க. ராகவை கண்டுபிடிச்சாச்சு காப்பாற்றியாச்சுன்னு சொல்லி அதை சொல்லங்காட்டிலுமே ஒரு இடத்துக்கு வாங்கன்னு தாங்க சொல்லி கூப்பிட்றாங்க. எல்லாரும் அலறி அடித்து ஓடி வர்றாங்க. வந்த கையோட ராகவ் கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்கிறாங்களா. அபி சொன்ன கையோட முரளிக்கு பக்குன்னு தூக்கி போடுது. எங்கே இங்கே இருந்தா இங்கே இருக்க முடியாது, ஹாஸ்பிட்டலில் வந்து எங்கே ஒளிஞ்சிருப்பாரா, இங்கே எப்படி அப்படின்னு சொல்லல. ஏன் நீங்கள் வச்ச இடம் தெரியாமல் போய் அங்கேயே நினைக்கிறீங்களோ? முரளி திருட்டுத்தனமாக பேசுறது வைக்கிறது அவங்களோட இதில் சைகைகளை பார்த்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்களா இதை செஞ்சது இவன் தான் அப்படின்னு அபி ராகவும் போய் அப்படியே ஜாடையிலே கண்ணாலே பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரகு உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு நல்ல மாதிரி நடிக்கிறாங்க. டேய் டேய் போதும்டா அடங்குடா அப்படிங்கிறாங்க. எல்லாம் நீ தான் பண்ணணும் எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறாங்களா. என்ன நான் எவ்வளோ வேண்டிக்கிட்டேன் தெரியுமா நீங்கள் கிடைக்கணும்னு அப்படிங்கிறாங்க. நீ இப்போ தப்பிச்சது என் அக்காவால் தான் தெரிஞ்சுக்கோ, இல்லைன்னா என் பொண்டாட்டி உன்னை பத்தரை காலியாக உன்னை வதம் வாங்கியிருப்பா தெரியுமா அப்படின்னு ராகவ் சொன்ன கையோட அஞ்சலி பக்கத்தில் வராங்க. என்ன பேசிக்கிறீங்க மாமா மச்சானு அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, அவர் வேண்டித்தான் நான் அந்த மாதிரி கண்டுபிடிச்சேன், யாரோ என்னை அடைச்சி வச்சுட்டாங்க, அதனால் மாமாவோட வேண்டுதல் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அக்கா அப்படின்னு ராகவ் சொல்ல, உடனே அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, பார்த்தீங்களா என் புருஷன் எவ்வளோ உங்கள் மேலே பாசம் வச்சுருக்காருன்னு, அவரோட வேண்டுதல் தான் நீ பொழைச்சி வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாசுக்கிட்ட எல்லாத்தையும் பேசுகிறாங்க. எல்லாம் ஹாப்பியாகிறாங்க. நல்ல வேளை நீ வந்துட்டடா, நீ இல்லைன்னொன்னே அபி எவ்வளோ துடிச்சு போனா தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் எல்லாம் துடிச்சு போனது எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எல்லாரும் வெளியில் வாங்க, கூட்டம் இருக்கக்கூடாதுன்னு டாக்டர் எப்பவும் போல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் போகிறாங்க. முரளி மட்டும் கடைசியாக போகிறான். அபி இருந்துட்டு சொடக்கு போடுறாங்க. அப்படி சொடக்கப்பட்டு ஹலோ மிஸ்டர் அப்படிங்கிறாங்க. திரும்பி பார்க்குறாங்க. உன் சங்க அறுத்துருவேண்டா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கழுத்தில் கையை வைக்கிறாங்க. பலார் பலார்னு ரெண்டு அறை கொடுக்குறாங்க. இது கொஞ்சம் ஒன்று சாம்பிள்ரா, இது வெறும் ட்ரெய்லர் தான் மாமு, பெருசாக இருக்குது இன்னும், அப்போ நீ முழு பிக்சரை பார்க்கையில தாங்க முடியாது அண்ணா அப்படிங்கிறாங்க. அப்படி பார்க்குறாங்க. அட பாவிங்களா, இப்படி போய் சேருன்னு பார்த்தா இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறான். ராகவும் அபியும் இப்படி முறைச்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் போன கையோட நீ அண்ணன்னு சொல்கிறதே அவனுக்கு பல ஆயுதங்களை வச்சு தாக்குன மாதிரி அப்படிங்கிறாங்க ராகவ். அப்படி வெளியில் போயிட்டு அப்படியே மாமியார்கிட்ட போய் சொல்லி புலம்புறான். அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு நான் தேர்ந்து எப்படி நீயே ஒத்துக்கிட்ட, நான் ஒத்துக்கல, இருந்தாலும் அவங்களுக்கு தெரியாதா, ராகவுக்கு இருக்கிற ஒரே எதிரி நான் தானே, இப்போ என்ன பண்ண போகிற முரளி, என்ன பண்ண போகிற கிருஷ்ணா அப்படிங்கிறாங்க. பாப்போம் பாப்போம், இதில் இவன் தப்பிச்சிட்டான், இன்னும் விசேஷங்கள்லாம் இருக்குல்ல, அப்போ விடவா போகிறேன்? நான் ஒரு நாள் விடவே மாட்டேன். என்னோட வெற்றியில் நான் விடாமுயற்சியை நான் வந்துக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாங்க. பார்த்தா இங்கே ராகவுக்கும் அபிக்கும் கடவுள் இருக்காங்க, முருகா இருக்காங்க. ஒன்றும் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் எப்படி இருக்கும்? பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.